Hi friends, welcome to Amma Magal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொள்ளு ரசங்க. கொள்ளு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மழை காலத்தில் வந்து சளி பிடிச்சி விடுங்க. சளி, இருமல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு சாப்பிடுங்க. டைட்டிங்கில் இருக்கவங்களும் இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு சாப்பிடுங்க. அடிக்கடி கொள்ளு எடுத்திங்கன்னா உடம்பு வந்து இளைச்சிருங்க. இந்த டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயங்க, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டையும் கொஞ்சம் வறுத்துக்கிடலாம். ஏற்கனவே நான் கொள்ளை வறுத்து தான் வச்சுருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பையும் வெந்தயத்தையும் வறுத்துட்டு கொள்ளு ஆட் பண்ண போகிறேன். வறுக்காத கொள்ளுனா ஃபஸ்ட்டு கொள்ளை கொஞ்சம் வறுத்துட்டு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பும் கால் டீஸ்பூன் வெந்தயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் சேர்ந்து ஒன்று போல் வறுந்துடும். இப்போ வந்து கொள்ளை ஆட் பண்ணிடலாம். வறுத்து வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிக்கிடணுங்க. கொஞ்சமாக வறுத்தா போதும். இது கூட நீங்கள் கருப்பு எள்ளு கிடைக்கும், கருப்பு எள்ளும் போடலாம், இந்த மாதிரி எள்ளும் போடலாங்க, சிகப்பு எள்ளும் போடலாம். இப்போ மூணு வரமிளகா போட்டிருக்கேன் காரத்துக்கு. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ இதை ஆற வச்சு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கோங்க, இல்லாட்டி அப்படியே வச்சு நம்ம ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணுங்க. நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி பவுட்ரு பண்ணணுங்க. இது நம்ம எந்த கடாயில் ரசம் வைக்க போகிறோமோ அந்த கடாயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து மசாலா அரைச்சி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, வரமல்லி அரை ஸ்பூன், பூண்டுங்க ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதை வந்து கொஞ்சம் திட்டு திட்டாட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதையும் கொள்ளு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரசப்பொடியும் ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு போட்டிருக்கோம். இதையும் கரைச்சி நம்ம அதில் ஆட் பண்ணிடலாம். எல்லாமே சேர்த்து கரைச்சி நம்ம கொதிக்க விட போகிறோங்க. சிலவங்க வந்து ரஸ் ரசத்துக்கு தாளிக்கும் போது தாளிச்சதில் மசாலாவை போட்டு வதக்குவாங்க. கொள்ளு ரசத்துக்கு வந்து நம்ம அப்படியே கூட்டி வச்சிடலாங்க. இப்போ புளி கரைசலை ஊற்றி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தக்காளி பழத்தை நம்ம கரைச்சி போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் போடுங்க. இந்த ஒரு தக்காளி தான் இருந்துச்சு, காலி ஆயிடுச்சு. அதனால் ஒரு தக்காளி பழம் போட்டிருக்கேன். இருந்துச்சுன்னா ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா கையை கொண்டு கரைச்சி விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி கையை கொண்டு மசிச்சு விட்டேன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் ரசத்தை வந்து. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
அவ்வளோதாங்க, கொள்ளு ரசம் ரொம்ப ஈஸியாட்டு ரெடி பண்ணியாச்சு. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், கட்டிக்காயாக இருந்ததுன்னா கட்டிக்காயை போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். மல்லித்தழை கொஞ்சம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். ரசத்துக்கு வந்து நம்ம லாஸ்ட்டில் தான் உப்பு போடணும். கொள்ளு ரசத்துக்கு வந்து நம்ம கொதிக்க விடுறதுனால நான் ஃபஸ்ட்டே போடுறேன். அது இல்லாட்டி ரசத்துக்கு லாஸ்ட்டில் போடுங்க, இறக்குனதுக்கப்புறம் போடுங்க. அந்த ரசம் வந்து கடுப்பு இருக்காது, அது இல்லைன்னா கடுப்பு சுவை கொடுத்துரும். ரசம் வந்து கொள்ளு ரசம் வந்து நம்ம ஒரு கொதி விடணுங்க. விட்டால் தான் அந்த கொள்ளுலாம் கொஞ்சம் வெந்து வரும். உங்கள் ரசத்தை வந்து கூட்டி வச்சு வச்சு கருவேப்பிலை தழை போட்டு அரை ஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாங்க, கருவேப்பிலை தழை போட்டு தாளித்து ரசத்தில் நம்ம ஆட் பண்ணிடலாம். அப்படியே ரசத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. அடுப்பில் வச்சு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். அடுப்பை ஸ்பீடாக வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கொதிக்க விடுறதுனால. நம்ம நார்மல் ரசம்னா அடுப்பை மீடியமாக வச்சு பொங்கி வரணுங்க. பொங்கி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும். கொள்ளு ரசம் வந்து கொஞ்சம் கொதிக்கணும், ஒரு கொதி கொதிக்கணும். கொதிச்சா தான் அதோட டேஸ்ட் கிடைக்கும். ரசம் நல்லா பொங்கி வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி பொங்கி வந்த உடனே ஒரு கொதி கொதிக்க நம்ம ஆஃப் பண்ணிடணுங்க. கொதிச்சிருச்சு நல்லா. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவி நம்ம சுட சுட ஒரு கிளாஸில் ஊற்றி குடித்தோம்னா சளி அப்படியே இறக்கிருங்க. காய்ச்சல் இருக்கவங்க, சளி இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு குடிங்க. உடம்பு இளைக்கணுங்கிறவங்களும் இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு குடிங்க, ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.